Episode இரண்டு. புறமலை நாட்டின் அரசன் மகேந்திரவர்மனும் கானாட்டின் அரசன் ராஜசிம்மனும் நட்பு பாராட்டுகிறார்கள் என்று கந்தவேல்மாறன் கூறியதும் பாண்டிய நாட்டு அரசருக்கு ஆயாசமாக இருந்தது. கண்களை மூடிக்கொண்டார். ஓநாய் கடித்த வேதனையை விட இது மிகவும் அதிக வேதனையை அவருக்கு கொடுத்தது. பிரதம அமைச்சர் தமிழ்ச்செழியனும் கந்தவேல்மாறனும் சேர்ந்து அவரை படுக்க வைத்தனர். கந்தவேல்மாறா, வேறு எதுவும் முக்கியமான செய்திகள் உண்டா? அரசே, புறமலை நாட்டு மகேந்திரவர்மன் விடுத்த அழைப்பை ஏற்கலாமா மறுக்கலாமா என்று இன்று கானாட்டு அரண்மனையில் ஆலோசனை நடக்கவிருக்கிறது. அ பாட்டி, அவருக்கு குணமாக எத்தனை நாட்களாகும் என்று பின்னால் குடிசையின் வாசலில் நின்றிருந்த அந்த பாட்டியிடம் Tamil கேட்டார். இன்னும் ரெண்டு நாள்ல உடம்பு வலு கொடுக்கும். காயம் உணர்ந்து போக குறைஞ்சது ஒரு மாசமாவது ஆகும். ஏன்னா காயம் ரொம்பவே ஆழமா இருக்கு என்று சொல்லிவிட்டு மீண்டும் அதே இடத்திற்கு நகர்ந்து சென்று நின்று கொண்டார் பாட்டி. புறமலை நாடும் கானாடும் வலிமை பெற்ற நாடுகளா? புறமலை நாட்டின் கிழக்கே திருப்பரங்குன்றமும் மேற்கே ரத்தினகிரி மலையும் தெற்கே குண்டாறும் வடக்கே நாகமலையும் கொண்ட நாடு அது. வருவாய் தலைமையகமாக உள்ளது. அதுவே கானாடு என்பது திருமயம் ஊமையான் கோட்டை, அதாவது ஊமைத்துரை கோட்டையை மையமாக கொண்டு தெற்கே கானாடு காத்தான் முதல் வடக்கே வெள்ளாற்றின் தென்கரை வரையும் கிழக்கே பாடையூர் முதல் மேற்கே ராங்கியம் வரையும் அமைந்துள்ளது. திருமயம், மேலூர், பாடையூர், ராங்கியம், ராயவரம், அரசாந்தம்பட்டி, கானாடு காத்தான், கோணப்பட்டு ஆகிய ஊர்களை தன்னகத்தே கொண்டுள்ளது. ஹம் இரு நாடுகளும் பரப்பிலும் செல்வாக்கிலும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல, இல்லையா? ஆம் அரசே. ஆ, அடுத்த இரண்டு நாட்கள் இங்கே தங்கிக் கொள்ளலாமா? தாராளமாக. இதை கேட்பான் ஏன்? அதற்கு பின் அவர்கள் இருவரும் எதுவும் பேசிக் கொள்ளவில்லை. கந்தவேல்மாறன் தனது தந்தைக்கு தகவல் அனுப்பியிருந்தான். அவர் எப்போதும் போல காடுகளில் உலா வந்து கொண்டிருந்தார். அவரது வேலைகளில் இது மிகவும் முக்கியமானது. அவரும் வந்து கொண்டிருந்தார். அவரும் மறுநாள் விடியற்காலையில் வந்து விடுவார். மறுபுறம் கானாட்டில் அரசன் ராஜசிம்மன், இளவரசன் அவனிசிம்மன், அமைச்சர்கள், படைத்தளபதி உள்ளிட்ட ஐவர் கூடியிருந்தனர். நாம் இப்போது கூடியிருப்பது மிகவும் முக்கியமான ஆலோசனைக்காக. எப்படிப்பட்ட அரசனுக்கும் ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டிக்கொண்டு அடங்கியிருப்பது பிடிக்காது. சுதந்திரத்தை கண்டிப்பாக விரும்புவான். அப்படி என் மனதிலும் ஒரு எண்ணம் உண்டு. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று புரிகிறதா? தந்தையே, பாண்டிய நாட்டின் கட்டுப்பாட்டிலிருந்து விலகிக் கொள்ள தாங்கள் முடிவெடுத்துள்ளீர்கள் இல்லையா என்றான் அவனிசிம்மன்.
மிகவும் சரியாக சொன்னாய் அரசே. இது நல்ல விஷயம்தான். ஆனால் பாண்டியர்களை எதிர்த்து போராட நம்மால் இயலுமா? அவர்களின் படைபலத்தை வீழ்த்த நம்மிடம் சக்தி இருக்கிறதா? சாத்தியமா என்றார் அமைச்சர் ஒருவர். அமைச்சரே, எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தவுடன் எதிர்மறையாக பேசி கெடுப்பதே தங்கள் நோக்கமாகவே உள்ளது என்றார் தளபதி. எதிரியின் பலம் தெரியாமல் அல்லது தெரிந்து தெரியாதது போல் நடித்து கொண்டு புகழ்ந்து பேசுவது பயனில்லையே என்று சொன்ன அமைச்சரை கோபமாக முறைத்தான் அவனிச்சிம்மன். தளபதி கூறியது சரி. எதையும் எதிர்மறையாக பார்க்காமல் நேர்மறையாக பார்க்க வேண்டும். மனமிருந்தால் மார்க்கம் உண்டு. பாண்டியர்களை எதிர்ப்பது சுலபமே என்று ஆவேசத்துடன் பேசிய அவனிசிம்மனை ராஜசிம்மன் கையமர்த்தினார். இளரத்தம் துடிப்பது சரி, சற்று யோசிக்கவும் வேண்டும். ஒரு செயலை செய்யும் முன் அதில் இருக்கும் சாதக பாதகங்களை கண்டிப்பாக சிந்திக்காமல் செய்யக்கூடாது. அரசே, தாங்கள் சொல்வது மிகவும் சரி. நாமோ சிற்றரசு, அவர்களோ பேரரசு. நம்மிடமிருக்கும் படைபலம் வேறு, அவர்களிடமிருக்கும் படைபலம் வேறு. போரில் இழப்புகளை சமாளிக்க நம்மிடம் பெரும் நிதி வேண்டும். ஒருவராக முயற்சி செய்யாமல் இருவரோ மூவரோ சேர்ந்து முயன்றால் வெற்றி கிடைக்கும் அல்லவா அரசே? தளபதியாரே, உங்களது எண்ணத்தை தான் புறமலை நாட்டு மகேந்திரவர்மனும் கூறியிருக்கிறார். அவர் நமக்கு நட்பு கரம் நீட்டுகிறார். இருவரும் சேர்ந்து பாண்டிய அரசுக்கு சங்கடங்களை கொடுத்தால் அவர்கள் நம்மை விடுவிக்க வாய்ப்புள்ளது. நமக்கு விடுதலை கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அவரது அழைப்பை ஏற்பதா வேண்டாமா என்பதற்காகவே இந்த ஆலோசனை கூட்டம். அரசே, புறமலை நாட்டிற்கும் காநாட்டிற்கும் இடையே மிக பெரிய நிலப்பரப்பு உள்ளது. அது காடும் காடும் சார்ந்த நிலமாக உள்ளது. அங்கிருப்பவர்கள் யார்? அவர்களது மனநிலை என்ன? அவர்கள் யாரிடம் தஞ்சம் புக விரும்புகிறார்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரம் நமக்கு மிகவும் அருகே சோழ பேரரசு உள்ளது. பாண்டிய அரசு சோழ பேரரசோடு நட்பு கரம் நீட்டினால், அவர்களும் ஆதரித்தால் நம் நிலைமை என்னவாகும்? ஆம், பிரதம அமைச்சர் சொல்வதும் சரிதான். புறமலை நாட்டவர் கூட தாக்குப்பிடிக்க சற்று அவகாசம் இருக்கும். ஆனால் நமக்கு வாய்ப்பில்லை. பாண்டிய பேரரசும் விழிப்போடு இருந்தால் நமக்கு இருபுறமும் இரு பெரு பேரரசுகளிடமிருந்து பேராபத்து வந்து சேரும் என்று அமைச்சர்களில் ஒருவரான செஞ்சடையான் கூறினார். உம் செஞ்சடையான் கூறியது முற்றிலும் உண்மை. கிழக்கும் மேற்கும் கை கோர்க்கலாம். ஆனால் அதன் நடுவே சற்று சிந்திக்க வேண்டிய விஷயம்தான் என்றார் அரசர். அப்போது காத்திருக்கும் புறமலை நாட்டு தூதுவனுக்கு பதில் என்ன சொல்வது அவனிச்சிம்மா, தூதுவனை நமது அரண்மனையில் தங்கவை. நாம் முடிவெடுத்து பின் நம் முடிவை ஓலையில் எழுதி மகேந்திரவர்மனுக்கு அனுப்பிவிடலாம். தந்தையே, தூதுவனை தங்க வைப்பதற்கான ஏற்பாடுகள் நடந்துவிட்டன. நாம் தான் முடிவெடுக்க வேண்டும். முயற்சியே செய்யாமல் முடிவை பற்றி நாம் சிந்திப்பது உகந்ததாக தெரியவில்லை. இளவரசே, தாங்கள் சொல்வது உண்மைதான். ஆனால் இந்த விஷயத்தில் நாம் அப்படி சட்டென முடிவெடுக்க முடியாது. முடிவில் நாம் தோற்றுவிட்டால் இருந்த நிதி அத்தனையும் செலவாகிவிடும். செய்த தவறிற்காக பாண்டிய அரசு கட்ட வேண்டிய கப்பத்தொகையை உயர்த்தும். அதனை கட்டுவதற்கு நாம் வரியினை உயர்த்தினால் மக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாவார்கள். ஆம், பிரதம அமைச்சர் சொல்வதும் மிகவும் சரி. அமைச்சர் செஞ்சுடையானே, ஒருவேளை நாம் போரில் ஜெயித்து பாண்டிய பேரரசை நம் வசமாக்கினால்? இளவரசே, கற்பனைகள் எப்பவும் சுகமானவைகள். தந்தையே, வயது முதிர்ந்தவர்கள் அனைவருக்கும் நமது ராஜ்யத்தில் ஓய்வு கொடுக்க வேண்டும். அனைவரும் பயந்தாங்கோலிகள். இளவரசே, சற்று அடக்கமாக பேசுங்கள். வரும் விளைவுகளை அரசருக்கு அறிவுறுத்துவது அமைச்சர்களாகிய எங்களது கடமை. பரிசில் பெறும் புலவர்கள் இல்லாததை இருக்கிறது என்று உயர்த்தி சொல்வது எங்களது வேலையல்ல. உள்ளதை உள்ளபடி சொல்லி அறிவுறுத்த வேண்டும். அதுவே எங்கள் பணி. அவனிச்சிம்மா, மூத்தோர் சொல்வார்த்தை அமிர்தம். சட்டென்று அவமதித்து பேசாதே. சண்டையில்லாமல் பொறுமையாக யோசித்து முடிவு செய்ய வேண்டும். அப்பா, எத்தனை நாட்கள் நாம் இது போன்ற அடிமை வாழ்க்கையை வாழ்வது? அவனிச்சிம்மா, நீ சொல்வதும் சரிதான். ஆனால் ஒரு நல்ல அரசன் என்பவன் மக்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலையை உருவாக்கித் தர வேண்டும். நாட்டில் போரில்லாத அமைதியான அதே நேரம் வளமான வாழ்க்கையை தர வேண்டும். அரசே, இந்த வகையில் கானாடு இப்போது நல்ல நிலையில் இருக்கிறது. மக்களும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். போர் தேவையா? ஒரு வகையில் பாண்டிய அரசுக்குட்பட்டு இருப்பது அனைவருக்கும் பாதுகாப்பு அல்லவா? பிரதம அமைச்சரே, உங்களை போன்ற கோழைகள் இந்த கானாடு மண்ணுக்கு தேவையில்லை. விட்டால் பாண்டிய நாட்டு அரசியின் முந்தானையில் ஒளிந்து கொள்வீர்கள் போல. அவனிச்சிம்மா, நாவை அடக்கு. விவாதம் தேவைதான். கொட்டிய வார்த்தைகளை அள்ள முடியாது என்பதை நினைவில் கொண்டு எப்போதும் பேசுவதை வழக்கத்தில் வைத்துக்கொள். ஒரு முடிவை எடுக்கும் முன் நாளையும் யோசித்து செய்வதே சரி. நீ போகலாம். தந்தையின் ஆவேசமான பேச்சை கேட்டு கோபத்தோடு அந்த ஆலோசனை கூட்டத்திலிருந்து வெளியேறுகிறான் அவனிச்சிம்மன். தளபதி, உங்களது முடிவுதான் என்ன? எனது சிந்தையில் எதுவும் மாற்றமில்லை அரசே. ஒரு செயலில் இறங்குவதற்கு முன்னரே அதன் விளைவுகளைப் பற்றி சிந்திப்பது என்னை பொறுத்தவரையில் உகந்த செயல் அல்ல. ஆகையால் புறமலை நாட்டு அரசன் மகேந்திரவர்மன் நீட்டிய நட்பு கரத்தை பிடித்துக்கொண்டு முன்னேறுவதே சாலச் சிறந்தது. அதே நேரத்தில் பாண்டியர்களை ஜெயித்துவிட்டால் அதன் பின் புறமலை நாட்டுக்கும் கானாட்டுக்குமான பந்தம் எப்படி இருக்க வேண்டும், மற்ற பகிர்தல்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று தெளிவாக ஒப்பந்தத்தில் எழுதி கைசாத்திட வேண்டியது அவசியமாகும். படைத்தளபதி இப்படி கூறிடவும் அரசர் ராஜசிம்மன் சிறிது நேரம் அமைதியாக கண்களை மூடி யோசித்தார். சரி, மகேந்திரவர்மனின் அழைப்பை ஏற்று பேச்சுவார்த்தைக்கு செல்வோம். ஆனால் அதில் நமக்கு சாதகமாக ஏதும் இல்லை என்றால் நமது முடிவை மாற்றிக்கொள்ளலாம். இப்போதைக்கு இந்த கூட்டம் களையட்டும். கானாட்டு அரசன் ராஜசிம்மன் உத்தரவிட அந்த ஆலோசனை கூட்டம் கலைந்தது. Story Nest FM I Subscribe செய்து மனதிற்கு பிடித்த கதைகளை தினமும் இலவசமாக கேளுங்கள்.